லாஸ்ட் இயரும் இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் கேசஸ் பண்ணியிருக்கோம் சார். இப்போ இது இந்த
அந்த ஆர்த்தோபெடிக்ஸ் டிபார்ட்மெண்ட் டாக்டர்ஸ் வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து க லிம் லென்த்தனிங் சர்ஜரின்னு சொல்லி அந்த நார்மல் லென்த்துக்கு ஒரு சைடு கை வந்து குட்டையாக இருக்கும், இன்னொரு சைடு கை நார்மலாக இருக்கும். இந்த குட்டையாக இருந்த கையை காரணம் கண்டுபிடிச்சி அதற்குரிய சிகிச்சை செய்து சிறப்பான முறையில் செய்து நார்மல் பொசிஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க அந்த லிம் லென்த்தனிங் சர்ஜரி மூலம். இது வந்து ரேர் சர்ஜரி, எல்லா இடத்துலையும் பண்ணுறதில்ல. நம்ம திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் இது பண்ணியிருக்கிறது ஒரு சிறப்பான விஷயம். அதை நான் பாராட்டுகிறேன். இது போன்று பல்வேறு சிகிச்சைகள் இங்கு நடைபெற்று வருகிறது. மேலும் இன்னொரு கேஸ், அதுவுமே ஆர்த்தோபெடிக் கேஸ் தான். அது பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி நாற்பது நாற்பத்தொம்பது வயசு ஆண். அவருக்கு வந்து முட்டி வளைஞ்சிருக்கும். முட்டியில் வந்து ப்ராப்ளம் ஏற்பட்டு கால் அப்படியே போ லெக்ஸுன்னு சொல்லுவாங்க, கால் அப்படியே வளைஞ்சிருக்கும், நடக்கும்போதே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அது வந்து கண்டுபிடிச்சி அந்த போ லெக்ஸை கரெக்டிவ் சர்ஜரி பண்ணி நார்மலாக இது பண்ணியிருக்காங்க. எப்பயும் போல் இப்போ அவர் நார்மலாக நடக்கிறாரு. இந்த அனைத்து இதுவுமே வந்து சர்ஜரிக்கு முன்னாடி உள்ள அவங்க எப்படி இருந்தாங்க, ஆஃப்டர் சர்ஜரி எப்படி இருந்தாங்கன்ற வீடியோஸ்லாம் டாக்டர் வச்சுருக்காரு. அதெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு இது போன்ற நீங்கள் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் மேக்ஸிமம் எல்லா சர்ஜரியுமே பண்ணுறாங்க, அங்கே வந்து நீங்கள் பலன் அடைஞ்சிக்கோங்க அப்படின்னு நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இது சம்மந்தமாக இது இந்த அறுவை சிகிச்சை செய்த டாக்டர் சுரேஷ் சுரேஷ்குமார் அவர் இதை பற்றி விவரிப்பார்.
சார் சார், அந்த ஜிஹெச் வேலை முடிஞ்சுன்னு சொன்னீங்கல்ல, எப்போ திறப்பீங்க? டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்களா?
இப்போ இந்த ஜூலை எண்டுக்குள்ளே முடிச்சுட்டு இது பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க டென்டேட்டிவாக.
இன்னும் என்ன வேலை சார் இருக்குது அதில் பெண்டிங்கு?
அது
Lift lift function
lift கொஞ்சம் லிஃப்ட்டு ஒர்க் இருக்குது. அப்புறம் ETP SDP, அதாவது கழிவு நீரை வெளியேற்றுறது, இது ரெண்டு ஒர்க்கு மட்டும்
E T P S T P process.
இந்த கேஷுவாலிட்டி பில்டிங்லாம் இடிக்காமல் இருக்குது சார்.
ப்ராசஸில் இந்த இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ரூட் வெளியே வந்து வெளியே
இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
Sunday sir, Sunday.
Sunday இடிக்கிறாங்களா?
ஆமாம், இப்போ கேஷுவாலிட்டியில் இருந்ததை இங்கே மாற்றியாச்சு, நம்ம மாற்றியாச்சு.
இங்கே மாற்றி.
Process.
அதற்குண்டான விரைவு நம்மளால் டிலே இருக்கக்கூடாதுன்னு மாற்றி ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம்.
சரி சார்.
நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுற ரெடியில் இருக்காங்க.
Eighty one
எத்தனை பெட்டு சார் இங்கே ஹெட் குவார்ட்டர் எத்தனை பெட்டு வரும்?
four S C head quarter three ninety one three ninety one three ninety one already இருக்குல்ல சேர்த்து நம்மளுக்கு மொத்தம் நானூற்றி ஐம்பது.
Three nine ninety ஒன்னா? சரி. மொத்தம் டோட்டல் நானூற்றி ஐம்பது.
சார், நம்ம ஆல்ரெடி பழைய ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது தண்ணீர் தட்டுப்பாடு இருந்தது சார். பேஷண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி கிணத்துல இருந்து எடுத்து வந்தாங்க. இப்போ பில்டிங்ஸ்லாம் அதிகமாகிடுச்சு, எஸ்டாப்ளிஷ் பண்ண பேஷண்ட்லாம் அதிகமாகாங்க. இப்போ தண்ணீருக்கு எதனா ரெக்கமெண்ட் ஃபர்தராக எடுத்துக்கிறீங்களா?
இப்போ இதுக்காக வந்து ஒரு ஸ்பெஷல் ப்ரொப்போசல் போட்டு மேடம் தலைமை மருத்துவமனை அவர்கள் கொடுத்து அதை நானும் ரெக்கமெண்ட் பண்ணி கலெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
ம். ம்.
அதை பெருசல் பண்ணி விரைவிலே வந்து வேற ஒரு இடத்துல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற இடத்துல இருந்து பைப் லைன்ஸ் போட்டு நமக்கு வாட்டர் கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
தண்ணி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அது விரைவில் நம்ம கலெக்டர் ஐயா செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
Eleven six eighty.
Sir, இங்கே பற்றாக்குறை நிறைய இருக்குது சார்.
ஆமாம்,
எல்லா டெக்னீஷியன் மற்றதெல்லாம் இங்கேயும் தான் மற்ற ஊருக்கு அனுப்புகிறீங்க.
டனல் ஒன்று போட்டு இன்னொரு
இங்கேயும் ஷார்ட்டேஜ் இருக்குது. இங்கே வந்து ஹெட் குவார்ட்டர் ஆக போகுது, இங்கேயும் கம்மியாக இருக்குது, பேஷண்ட் அதிகமாக வராங்க.
அது அதெல்லாம் நம்ம வந்து இன்டர்னலாக பேசிக்கலாம்.
இல்லை, அதுக்கு எதனா வாட்டர் ஆ
நம்ம
சரி.
இல்லை சொல்கிறேன், அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இதில் வந்து இல்லை, அது நம்ம வந்து இது இந்த ஒரு இதை முடிச்சிடுவோம்.
சரிங்க சார்.
நம்ம நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் நான் பதில் சொல்கிறேன்.
சரி சரி
சரிங்க சார்.
ஒன்று.
சார் சொல்லுங்கள்.